நிறைய நாட்டு மாடுங்க வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. இது எவ்வளோ நாள் நான் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபார்ம்?
இது வந்து ரொம்ப ரொம்ப இதுனா ரன்னிங் தான், ஃபுல்லாமே ரன்னிங் மாடு தான் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து எருதாட்டம் தான், அதுக்குன்ட்டு ஒரு மூணு வச்சுருக்கோம்.
ஆ ஆமாம்.
மீதி எல்லாமே ரன்னிங் தான்.
ஆ இப்போ எது வளர்க்கணுன்ட்டு?
சின்ன வயசுலேருந்தே ஆசை, அதான் சுச்சுவேஷன்றதுனால இப்போ தான் கொஞ்சம் அமைஞ்சிருக்கு.
ஆஹா. ஆ இப் ஆ இப்போ நிறைய தெருவில் நான் போட்டுருக்கு.
அது அப்படியே இதுக்கு மேலே நான் மூணு தெருவில் போட்டிருக்கேன்னா மூணு தெருவுலுமே ப்ரைஸ் தான்.
ஆ மூணு தெருவிலும் ப்ரைஸு என்ன?
ப்ரைஸ் ரீடிங் வந்து சாமல் பழத்தில், அதுக்கப்புறம் இது கொல்றூர் பெரிய வீதியில் போட்டுச்சு.
ஆ மாட்டு பேருனா?
ஸ்ரீ இது ஆந்திராலேருந்து எடுத்ததுன்னா இது இது ரன்னிங் கண்ணுக்குட்டி தான்.
ஆந்திராவிலேருந்து எடுத்தீங்க. இது ரன்னிங்.
இதுவும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான்.
எத்தனை மாடு?
ஆனால் இதுதான் நான் ஸ்ரீனிகா மகாராணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த மாடு இதுதான்.
இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தது.
ஃபஸ்ட்டு எடுத்த மாடு இதுதான். இது வந்து தான் எல்லா மாடும் எடுத்தது.
ஆ இது
இதுவும் இது வரைக்கும் ஒரு நாலு தெரு அஞ்சு தெரு போட்டிருக்கோம், எங்கேயுமே ப்ரைஸ் எல்லாம் வந்ததே இல்லை. எல்லா தெருவுலையும்.
இது புதுசாக எடுத்ததானா?
ஆமாம், நான் புதுசாக எடுத்தது. இது எங்கேயும் இது ஒரு ஒன் ஆஃப் the old லெஜெண்டுனா.
ஆ
ஆமாண்ணா, இது லத்தேரி பாபா நாயுடு இருந்தது. இது அர்ச்சனா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆவாரம்பாளையத்தில் ஒரு அண்ணா மிலிட்ரிண்ணா, மிலிட்ரினா மிலிட்ரி நகர்லேருந்து கிருஷ்ணகிரி அன்பண்ணா மூலியமாக இங்கே வந்தது.
ஆ ஆ ஆ அவங்க
இது திருவண்ணாமலையில் இருந்ததுன்னா இப்போ புதுசாக எடுத்து ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆகுது.
திருவண்ணாமலையில். எப்படின்னா இவ்வளோ பாய்ச்சலாக இருக்குது, எப்படி நான் பிடிக்கிறீங்க? இப்போ உங்களவே சேர்த்த மாட்டேது, அந்த அளவுக்கு பாய்ச்சலாக இருக்குண்ணா.
இல்லை, நான் நேற்று தான் வாங்கிட்டே வந்தது.
ஆஹா, சரியாக தான் இருக்குது எருது. எங்கண்ணா எடுத்தீங்க இந்த எருது?
நான் கிருஷ்ணகிரியில் எடுத்தது. நம்ம ரெண்டு எடுத்து காட்டணும், அது ஒன்று இது ஒன்று, ரெண்டுமே நல்ல பேர், நல்ல ஆட்டம்.
ஆ ரெண்டுமே அருமை அடி இருக்கு. ஆஹா, சரி.
சேல்ஸ் எல்லாம் என்ன கிடையாது,
சேல்ஸே கிடையாது, பேருக்காக விடுறீங்க, பேருக்காக வளர்ப்பீங்க கடைசி வரைக்கும்.
பேருக்காக இருக்குது.
ரெண்டுமே வந்து பேர் எட்டு வருஷம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்மக்கிட்டே இருந்தாலே இங்கேயே செத்தாலும் சரி இங்கேயே கிட்டுன்னு ரெண்டுமே வச்சுருக்குது.
ஆ
நான்.
சரி சரி. இப்போ ஒரு நாளைக்கு தீவன செலவுனா இதுக்கு எவ்வளோ ஆகும்? பார்த்தீங்களா karimangalam Srinika குரூப்ஸ்க்கு தான் வந்திருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரன்னிங் எருதுங்க, எருதுக்கட்டுக்கு கட்டக்கூடிய எருதுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து வச்சுட்டு இருக்காங்க இவங்களோட ஃபார்மில். ஸோ இவங்களோட எருதெல்லாம் வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து ஃபார்முக்குள்ளே போயிட்டு எந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ அப்படியே வந்து டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். நான் வணக்கம்ண்ணா, நிறைய நாட்டு மாடுங்க வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. இது எந்த ஊர்லண்ணா இருக்குது? உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
ஆ, என் பேர் ஜீவனா. இது karimangalam பஸ் ஸ்டாண்ட் பின்புறம், பின்புறம் சந்தைக்கு பக்கம்.
பஸ் ஸ்டாண்ட் பின்புறம், சந்தைக்கு பக்கமாண்ணா? சந்தைக்கு பக்கம்.
சந்தையிலேருந்து ஒரு நூறு அடி.
ஆ இது எவ்வளோ நாள் நான் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபார்மை?
இது வந்து ஒரு நாலு மாதம் வந்துட்டு இருக்கு.
எப்படி நான் மாடு வாங்குறீங்க? இந்த ரன்னிங்காக வாங்குறீங்களா இல்லை?
ஆனால் ரொம்ப ரொம்ப இதுனா ரன்னிங் தான், ஃபுல்லாமே ரன்னிங் மாடு தான் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து எருதாட்டம் தான், அதுக்குன்ட்டு ஒரு மூணு வச்சுருக்கோம்.
ஆ ஆமாம்.
மீதி எல்லாமே ரன்னிங் தான்.
ஆ இப்போ எருதாட்டத்துக்கு மூணு வச்சுருக்கீங்க, மீதெல்லாம் ரன்னிங்.
மூணு மீதெல்லாம் ரன்னிங் தான்.
சரி, இது எப்போத்துலேருந்து ஆசை வந்துச்சுண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி வளர்க்கணுன்ட்டு?
சின்ன வயசுலேருந்தே ஆசை, அதான் சுச்சுவேஷன்றதுனால இப்போ தான் கொஞ்சம் அமைஞ்சிருக்கு.
ஆஹா. ஆ இப் ஆ இப்போ நிறைய பெருசாகவே வச்சுருக்கேன் ஃபார்மு.
அது அப்படியே இதுக்கு மேலே
இப்போ எத்தனை மாடுண்ணா இருக்குது உங்ககிட்ட?
பதினாலு இருக்குண்ணா.
பதினாலு வச்சுட்டு இருக்கீங்க. ரெண்டு நான் இப்போ பிடிச்சிட்டு இருக்கேன் மாடு அருமையாக இருக்குது. கிடாரி கண்ணி போல்.
நான் ரன்னிங் நான் இது வேலூர் பக்கம் எடுத்தது, ஆவாரம்பாளையத்துலேருந்து எடுத்ததுண்ணா.
எங்கே நான் எடுத்தீங்க கண்ணு இதை? ஆவரம்பாளையத்தில் ரன்னிங் கண்ணு.
ரன்னிங் கன்று நான் மூணு தெருவில் போட்டிருக்கேன்னா மூணு தெருவுலுமே ப்ரைஸ் தான்.
எத்தனை தெருவில் நான் போட்டுருக்கேன்? ஆ, மூணு தெருவிலும் ப்ரைஸு.
ப்ரைஸ்
என்ன ரேட்டுக்கு நான் எடுத்தீங்க கண்ணு?
கன்று எடுத்தது ஆயிடுச்சுன்னா அஞ்சே கால் லட்சம் ஆயிடுச்சுன்னு எடுத்தது.
அஞ்சாறு லட்சம் எடுத்திருக்கீங்க. இப்போ எடுத்ததுக்கு நல்லா ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு.
பரவாயில்ல, மன திருப்தியாக இருக்கு.
ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருமையாக கை கொடுத்துட்டு வருது.
ஆஹா, இல்லைண்ணா ரெண்டு பல்லு சேர்ந்துடுச்சு.
பல்லுன்னு ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு ப்ரைஸு தான்.
மூணு தெருவில் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. இப்போ இது எங்கேயோ போட்டதில்ல, இது அடுத்து
இப்போ எங்கேயும் போடல, இதுக்கு மேலே போடுறோம்.
இதுக்கு மேலே போடுறீங்க. என்ன ரீட்டிங்லாம் எப்படிண்ணா போகுது?
ஆனால் ரீடிங் வந்து சாமல் பழத்தில் நாலு அறுபத்தொம்போது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இது கொல்றூர் பெரிய வீதியில் போட்டுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் அது நெல்லூரில் ஒரு வீதியில் போட்டுச்சு.
ஆ எல்லாத்துலையும் ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
ப்ரைஸ் தான்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ஒன்றும் அடிச்சு தந்துடுது.
ம் ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்கண்ணா.
இது யாராவது கேட்டுருக்காங்களாண்ணா? நிறைய பேர் கேட்டுக்கணும், கொடுக்கல.
கொடுக்குறேன்.
சரி, மாட்டு பேருனா
ஸ்ரீனிகா ஜூனியர் மகாராணி.
ஸ்ரீனிகா ஜூனியர் மகாராணி.
மகாராணி இங்கே எல்லாமே SREENIKA GROUPS தான்.
இனிமேல் அடுத்த வருஷம் நிறைய தெரு இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்ரீனிகா குரூப் தான்.
SREENIKA GROUPS தான்.
அந்த பேர் சொல்லி தான் விடுவீங்க.
அதுதான்
அடுத்த வருஷம் பல தெருவில் பார்க்கலாம் இதை.
நிறைய தெருவில்.
ஆஹா, பெரிய தெரு போடுவீங்களா அடுத்த வருஷம்?
அது இந்த டைமே விட்டுருக்கலாம். ஆனால் சாமல்குளத்தில் அடிபட்டுச்சு, அதனால் அப்படியே எல்லாம் நிற்கிது.
அடிப்படுத்தினா வீட்டில் அடுத்த வருஷம் பெரிய தெருக்கு சரி.
எல்லா தெருவுலையும் இருக்கலாம்.
சரி, நான் இந்த மாடை பற்றி சொல்லணும், அருமையாக இருக்கு மாடு.
ஆனால் இது ஆந்திராலேருந்து எடுத்ததுன்னா இது இது ரன்னிங் கண்ணுக்குட்டி தான்.
ஆந்திராவிலேருந்து எடுத்தீங்க. இது ரன்னிங்.
இதுவும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான்.
எத்தனை தெருவு நான் போட்டிருக்கேன் இந்த வருஷம்?
ஆனால் ஒரே தெருவு தான் போட்டிருக்கு.
ஆ,
ஒரு தெருவில் வந்து ஒரே ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்துச்சு.
ஒரே தெரு போட்டு ப்ரைஸ் அடிச்சிருச்சு.
ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்துச்சு.
அதுதான் ஃபஸ்ட்டு போட்டதா இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு போட்டதா இல்லை ஃபஸ்ட்டு தெருவு அடிச்சிச்சு ப்ரைஸு?
அதுக்கப்புறம் போடல. ஃபஸ்ட்டு தெரு அங்கே போட்டிருந்தாங்க.
ஆ
நாம் வா நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு தெரு ஒரே தெரு.
சரி சரி. இது என்ன விலைக்கு நம்ம வாங்குனீங்க?
நான் மூணு லட்சத்தி எண்பதாயிரம்.
மூணு லட்சத்தி எண்பதாயிரம் வாங்கியிருக்கீங்க. இப்போ கேட்டுருக்காங்களாண்ணா இது?
ஆனால் இது கூட கேட்டாங்கண்ணா. இதில் ஆனால்
ஆ, இப்போ நீ நீங்கள் இப்போ எதுவுமே கொடுக்குற ஐடியா இல்லை.
கொடுக்குற ஐடியாலாம் எதுவுமே இல்லை.
எல்லாமே ஆசைக்காக வளர்க்குறீங்க, எல்லாமே ஆசைக்காக வளர்க்கீங்க விடுறீங்க.
ஒரு மாடு கூட இதுக்கு எதுவும் கொடுக்குறேன் ஆசைதான்.
சரி சரி. இதெல்லாம் பல்லுனா ரெண்டு பல்லு.
ஆ இது ரெண்டு பல்லு தான்.
இது இன்னும் பெரிய தெருவுலாம் இதே போட்டதில்லை.
பெரிய தெருவில் போடணும், பார்க்கலாம்.
அடுத்த வருஷம் பார்க்கலாம் இதுவும்.
இதுவும்
சரி, இது பேர்னா மாட்டு பேர்?
ஸ்ரீனிகா ஜூனியர் மகாராணி.
இங்கே இருக்கிற மாட்டுக்கு எல்லாத்துக்குமே சினிக்கா ஸ்ரீனிகா குரூப் தான்.
அதே ஸ்ரீனிகா குரூப் தான்.
அந்த பேர் சொல்லி தான் விடுவீங்க. இனிமேல் எல்லா தெருவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாடு வந்து பார்க்கலாம். கண்ணுக்குட்டி தெருவிலிருந்து பெரிய தெரு எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாடை வந்து பார்க்கலாம் நீங்கள். குணம்லாம் எப்படிண்ணா? பாய்ச்சல் இருக்கா?
எந்த பாய்ச்சலும் இல்லை, அது பாட்டு சைலண்டாக இருக்கும்.
சைலண்ட், நல்ல குணம். ஆஹா, சரி சரிண்ணா. நான் இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா. நல்லா ஹைட்டு இருக்கு மாடு.
ஆனால் இதுதான் நான் ஸ்ரீனிகா மகாராணி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாடு இதுதான்.
இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தது.
ஃபர்ஸ்ட் எடுத்த மாடு இதுதான். இது வந்து தான் எல்லா மாடும் எடுத்தது.
ஆ, இது எடுத்துட்டு அப்புறங்களா எல்லாம் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஆ,
இதுவும் இது வரைக்கும் ஒரு நாலு தெரு அஞ்சு தெரு போட்டிருக்கோம். எங்கேயுமே ப்ரைஸ் இல்லாமல் வந்ததே இல்லை. எல்லா தெருவுலையும் ப்ரைஸோட தான் வருது.
எல்லாம் ப்ரைஸோட தான் வரும்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாடு.
ஆஹா, சரி. இந்த வருஷம் நாலு தெரு போட்டு நாலு சில ப்ரைஸு.
இது நாலு தெருவுலையும் ப்ரைஸ் தான் கண்டுபிடிச்சிருக்கு.
இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்த நீங்கள் மாடு.
ஃபர்ஸ்ட் எடுத்தது இதுதான்.
சரி சரி. ஆ, இது எத்தி எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க நீங்கள்?
ஆனால் இது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தானே வாங்க.
ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வாங்கினீங்க.
இதெல்லாம் பல்லுனா ரெண்டு பல்லு சேர்ந்து இருக்கு.
இது ரெண்டு பல்லு தான்.
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
ஆஹா சரிண்ணா. இதெல்லாம் குணம்லாம் எப்படிண்ணா?
ஆ எல்லாமே எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுண்ணா.
ஆ
அழகா ரெண்டே பேர் பிடிச்சிட்டு போய் ரெண்டே பேர் விடுறது தான்.
ரெண்டே பேர் பிடிச்சிட்டு போய் ரெண்டே பேர் விடுவீங்க.
ரெண்டே பேர் தான்.
ஆஹா. வெளியே போனால் எப்படின்னா வெளி ஓட்டம்லாம்?
வெளி ஓட்டம் வெளி ஓட்டம் மட்டும்தான் கொஞ்சம் அதிகம் ஓவர்.
வெளி ஓட்டம் தான் பயங்கரமாக இருக்கும்.
ஆஹா. எவ்வளோ பேர் நான் போவீங்க ஒரு தெருவுக்கு போனால் நீங்கள்?
பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஐம்பது பசங்க ஒரு தெருவுக்கு, குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி பசங்களாவது வந்துடுவாங்க.
ஆஹா சரி. தெருவுக்கு போனால் ஒன்று தான் கொண்டு போவீங்களா இல்லை
மூணு எடுத்து மூணு எடுத்து
ஒரு மாடு இல்லை ரெண்டு மாடு கம்பல்சரி
மூணு எடுத்துகிட்டு போவீங்க?
ரெண்டு மாடு மூணு மாடு கன்ஃபார்மாக போகணும்.
கன்ஃபார்மாக.
ஆ கன்ஃபார்மாக மூணு எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ஆமாம், ஒன்று ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு அப்படியே
சரி சரி. ஆஹா. மூணு மாடை விடுவீங்க, மூணே ப்ரைஸ் பரிசு அடிக்கும்.
மேக்சிமம் ப்ரைஸில் தான் வருது.
ஆஹா எல்லாமே ப்ரைஸில் எடுத்ததில் எல்லாம் கை கொடுத்துருக்கு உங்களுக்கு.
போதும், அதே போதும். அது ஒரு சந்தோஷம் இல்லையாண்ணா?
சரி சரிண்ணா. ஆஹா சரிண்ணா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஊரில் எடுத்தீங்க?
சின்ன கண்ணா பூவத்திண்ணா.
ஆமாம் பூவத்தி.
ஆ
எவ்வளோ சைஸ்லாம் எடுத்தீங்க?
இது பல்லே போடலண்ணா நான் எடுக்கும் பல்லே போடல.
பல்லே போடாத போது எடுத்தீங்க.
பல்லே போடாத போது தான் எடுத்தது. சின்ன கண்ணில் இவ்வளோ சைஸில் தான் கொடுத்தாங்க.
ஆஹா உங்ககிட்ட வந்து பரிசு அடிக்குது.
இப்போ ப்ரைஸ் அடிக்குது.
ஆஹா
எங்கே போனாலும் ஃபெயிலியர் இல்லை.
சரி. இதை எடுத்த பிறகு மித்தது எல்லாம் வாங்கியிருக்கீங்க இதெல்லாம்.
இது எடுத்த பின்னாடி தான் எல்லாமே இருக்கு.
சரிண்ணா சரிண்ணா. அப்படியே பார்ப்போம். நான் இந்த கண்ணை பற்றி சொல்லணும், அருமையாக இருக்குது கண்ணு, காளை கண்ணு.
ஆனால் இது கண்ணு நம்ம ஒரு பிரதர்கிட்ட வாங்கினதுன்னா, ஆமாம், நான் புதுசாக எடுத்தது.
இப்போ புதுசாக எடுத்ததாண்ணா?
இது எங்கேயும் விட்டு பார்க்கல இன்னும்.
ஆ
இது அடுத்த வருஷம் உள்ளான்ட்டு அப்படியே நிறுத்தி வச்சிருக்கேன்.
அடுத்த வருஷம் கண்ணுக்குட்டி தேடி விட போகிறீங்க. இப்போ எங்கேயும் விட்டதில்லை.
எங்கேயும் உள்ளாம்.
இது எவ்வளோக்கு நான் எடுத்தீங்க கண்ணு?
ஆனால் எடுத்தது நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம். அவங்களும் எங்கேயும் விட்டதில்லை, விட்டு இருக்காங்க.
அவங்க விட்டு விட்டுருக்காங்கன்னா இப்போ நான் இன்னும் இதை எடுத்து வந்து விடலாம்.
ஏதோ ஓடி இருக்காண்ணா?
ஓடி இருக்கு ஊர் பண்டிகையில்.
ஓடி இருக்கு, பார்த்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஆஹா சரி சரி சரி. அடுத்த வருஷம் பார்க்கலாம் கண்ணுக்குட்டி தெரியல.
பார்க்கலாம். கண்ணு கண்ணுக்குட்டி தெருவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா. நான் இந்த இடத்த பற்றி சொல்லணும்.
ஆனால் இது ஒரு ஒன் ஆஃப் the old லெஜெண்டுனா இது லத்தேரி பாபா நாயுடு இருந்தது. இது அர்ச்சனா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆவாரம்பாளையத்தில் ஒரு அண்ணா மிலிட்ரிண்ணா மிலிட்ரினா மிலிட்ரி நகர்லேருந்து கிருஷ்ணகிரி அன்பண்ணா மூலியமாக இங்கே வந்தது.
ஆ ஆ ஆ அவங்க மூலிமா இங்கே எடுத்திருக்கீங்க.
இங்கே இருந்தது
ஆஹா. எவ்வளோ நாள் நான் வாட்ச் வா வாங்கி?
வாங்கி ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் தான் நான் இருக்கேன்.
ரெண்டு மாதம் இப்போ தான் எடுத்தீங்க.
ஆமாம், இன்னும் எங்கேயும் விடலண்ணா.
நீங்கள் வாங்கி எங்கேயாச்சும் விட்டுருக்கீங்களா இல்லை இன்னும் எங்கேயும் பெரிய தெரு போட்டதில்லை? அடுத்த வருஷம் பார்க்கலாம். இதை
இந்த வருஷமே பார்க்கலாம். நான் எங்கே இப்போ தெருவு இப்போ எங்கேயாவது நடந்தால் பார்த்துடலாம்.
தெருவு நடந்தால் பார்க்கலாம். என்ன பேர் சொல்லி நான் விடுவீங்க?
ஆ ஸ்ரீனிகா அர்ச்சனா எக்ஸ்பிரஸ்னு விடும்.
ஸ்ரீனிகா அர்ச்சனா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி விடுவீங்க. சரி சரி. நான் ரன்னிங்லாம் எப்படி நான் இருக்கு மாடு?
ரன்னிங்லாம் சூப்பராக இருக்குண்ணா எல்லா மாடும்.
ஆ
இது மட்டும் விட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ அவங்க எங்கேயாச்சும் விட்டு இருக்காங்களா இல்லை?
மீதியெல்லாம் விட்டு மாடெல்லாம் நிறைய டைம் ப்ரைஸ் அடிச்சு ப்ரைஸ் மாடு என்ன
ப்ரைஸ் ப்ரைஸ் மாடு.
பிரேஸ் மாடு இது.
சரிண்ணா. நீங்கள் வீடியோ பார்த்து எடுத்திருக்கீங்க.
பார்த்ததே எடுத்து.
எவ்வளோக்கு நான் முடிஞ்சிச்சு இது?
ஆனால் மூணு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
மூணு லட்சத்தி ஏழாயிரம். சரிண்ணா. இந்த வருஷம் பார்க்கலாம், பெரிய தெரு நடந்தால் பார்க்கலாம் இதை தாராளமாக.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரிண்ணா. இதெல்லாம் குணம்லாம்ண்ணா பாய்ச்சல்
இந்த பைசல நான் அதே சாதாரணமாக இது ரெண்டே பேர் தானே.
ரெண்டே பேர் பிடிச்சிட்டு போய் விடலாம். இந்த வெளி ஓட்டெல்லாம் எப்படின்னா தெரியும்?
வெளி ஓட்டம் இது இல்லைன்னா கண்ணுக்குட்டிங்க எல்லாமே வெளி ஓட்டம் அதிகம்ண்ணா.
ஆ இது உள்ள மட்டும் தான் ரன்னிங், வெளியே போனால் நின்றுடும்.
ஆமாம், வெளியே வந்து நின்று
சரிங்க சரிண்ணா. ரெண்டு பேரும் விடலான்றீங்க இதெல்லாம். சரிண்ணா.
நான் சரியான எருது வாங்கியிருக்கீங்க. எங்கண்ணா எடுத்தீங்க?
ஆனால் இது திருவண்ணாமலையில் இருந்ததுன்னா இப்போ புதுசாக எடுத்து ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆகுது.
திருவண்ணாமலையில். இப்போ தான் ரீசெண்டாக எடுத்தீங்க.
ஆமாண்ணா.
எதுக்காக நான் எடுத்தீங்க இது?
ஆனால் இது எருது இடத்துக்காக எடுத்ததுண்ணா.
எருதாட்டத்துக்காக எடுத்திருக்கீங்க. ஏன்னா வீடியோ பார்த்து எடுத்தீங்களா? இல்லை வீடியோ பார்த்து தான்.
ஆமாண்ணா, வீடியோ பார்த்து
ஏன்னா சரியான பாய்ச்சலாக இருக்குது. என்ன பல்லுண்ணா இதெல்லாம்?
ஆறு கடை சேர்ந்துச்சுண்ணா இது.
கடை சேர்ந்துடுச்சு. சரி சரி, நான் எருதாட்டத்துக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, எருது இடத்துக்காக
எப்படிண்ணா இவ்வளோ பாய்ச்சலாக இருக்குது, எப்படி நான் பிடிக்கிறீங்க? ஒரு ஆஹா, சரி சரி.
அப்படியே பாய்ச்சலாக வச்சு பழக்கணும்.
ஏன்னா எருதாட்டுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் சரியான எருதை வாங்கியிருக்கீங்க, பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. எங்கண்ணா எடுத்தீங்க?
ஆனால் இது கிருஷ்ணகிரியில் தான் நடத்துது.
கிருஷ்ணகிரியில் தான்.
இங்கே மட்டும் கொஞ்சம் சைலண்ட்டுனா, வெளியே வந்தால் பயங்கர வைலண்ட்டுண்ணா.
ஆ, இது என்ன ரன்னிங்க்கு எடுத்தீங்களா இல்லை
வடகூர் போட்டால்
இல்லைண்ணா, எருது ஆட்டத்துக்கு இங்கே
எடுத்தாரு.
எருதாட்டத்துக்கே எடுத்தீங்க?
ஆட்டத்துக்கு எடுத்ததுண்ணா.
சரி சரிண்ணா.
வடகூர் போட்டால் வேறு லெவலில் இருக்குது.
சரியாக பாய்ச்சலாக இருக்குது.
கவுரு போட்டால் முடியுது. இந்த கவுரு அவுத்துட்டா முடிஞ்சுண்ணா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
வடக்கயிறு போட்டால் பிடிக்க முடியாது. இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் விட்டுருக்கீங்களா? நீங்கள் எட்டு போயிட்டு
இல்லை, நான் ஒன்றும் இல்லை, பார்த்துட்டு தான் நான் வாங்கினது.
நீங்கள் பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க?
ஆனால் இது கம்மி தான், எண்பத்தி ஏழாயிரத்து வாங்க.
எண்பத்தி ஏழாயிரம் எடுதாட்டத்துக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா,
இதெல்லாம் ரன்னிங்கெல்லாம் ஆகாதாண்ணா? இது பாய்ச்சல் மட்டும்தான்.
ரன்னிங் ஆகாது, பாய்ச்சல் மட்டும்.
சரி சரிண்ணா. இப்போ வடக்கயிறு போட்டால் எத்தனை ஆள்னா தேவைப்படும் இந்த எருதுக்கு?
ஒரு பக்கத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி பேர் சூப்பராக ஆடணும்.
இருபத்தஞ்சு பேர் தேவை. ஆ, அருமையாக ஆடுறது பார்த்தா எடுத்திருக்கீங்க.
ஆடு. ம்
சரி சரி. எவ்வளோ ஆச்சு வாங்கி?
இது ஒரு இருபது நாள் தான் நான் வாங்கி
இப்போ தான் ரீசெண்டாக ஆகிருக்கு. சரி சரிண்ணா. மனசுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துட்டீங்க.
பிடிச்சது வாங்கி.
ஆ சரிண்ணா.
இருக்கானே.
நான் சரியான பாய்ச்சல் எடுத்திருக்கீங்க. எங்கண்ணா எடுத்தீங்க இந்த கன்று?
ஆனால் இது கும்மனூர் கிட்ட எடுத்தது, நான் மெடிக்கல் காலேஜ் கிட்ட பாய்ச்சலுக்காக தான் எடுத்தது.
ஆ, பாய்ச்சலுக்கு. இப்போ ரன்னிங்காக எடுத்திருக்கீங்களா இல்லை எடுத்தாட்டத்துக்காக எடுத்திருக்கீங்க?
இல்லை இல்லை, பாய்ச்சலுக்காகண்ணா, எது ஆட்டத்துக்காக
இதெல்லாம் வீடியோ பார்த்து எடுத்தீங்களா இல்லை
இல்லைண்ணா, இது நேரில் போயிட்டு பார்த்து.
இப்போ நல்லா பாய்ச்சல் இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. எவ்வளோக்கு நான் முடிஞ்சுது?
ஆனால் ஆக்சுவலாக எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சுண்ணா.
எண்பத்தி அஞ்சு. இப்போ உங்களவே சேர்த்த மாட்டேது, அந்த அளவுக்கு பாய்ச்சலாக இருக்குண்ணா.
இல்லை, நான் நேற்று தான் வாங்கிட்டே வந்தது.
ஆஹா, சரி சரிண்ணா. எடுதாட்டத்துக்காக எடுத்திருக்கீங்க.
இன்னும் வந்தது எந்த தீனியும் எடுக்கல. தீனி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தீனை எடுக்கல, குளித்தி எதுவுமே எடுத்துக்கல.
எதுவுமே எடுக்கல.
ஆஹா, கிட்டையும் யாரையும் சேர்த்த மாட்டேது.
ஏய் அப்புறமா சொல்லிட்டு கையில் கொடுத்த மாட்டேன்.
ஆ சரியாக தான் இருக்குது எருது. எங்கண்ணா எடுத்தீங்க இந்த எருது?
நான் கிருஷ்ணகிரியில் இருக்குதுண்ணா.
கிருஷ்ணகிரி. எந்த இதுக்காகண்ணா எடுத்தீங்க?
திருவண்ணாமலை. நான் எருதாட்டத்துக்காக.
எருதாட்டத்துக்காக. அது என்ன பார்த்து எடுத்தீங்களா இல்லை?
இல்லை, எருது பார்த்து தான் ஆல்ரெடி அங்கே கிட்டமிட்டியில் பார்த்தோம்.
ஆ
கிட்டமிட்டியில் பார்த்துட்டு பின்னாடி தான் எடுத்தோம்.
சரி சரிண்ணா, எருதாட்டத்துக்காக எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் எங்கேயாச்சும் போட்டிருக்கீங்களாண்ணா
ஆ போட்டிருக்கேண்ணா. இங்கே எங்கள் சொந்த இதுக்கே ஆடி இருக்கு.
சொந்த இதுக்கு? எப்படிண்ணா ஆட்டம் எப்படிண்ணா?
ஐயோ பயங்கர பர்ஃபார்மன்ஸ்.
எவ்வளோ பேர் நான் தேவைப்படும் ஆள்? ஒரு
ஒரு பக்கம் இருபது பேர், இருபது இருபது டு முப்பது பேர் பிடிச்சாங்கண்ணா.
அவ்வளோ பேர் பிடிச்சாங்க. அது எல்லாம் பேர் எடுத்துச்சேண்ணா.
அப்போ கொஞ்சம் சின்னசாக இருந்தது, இப்போ நல்லாவே இருக்குண்ணா.
ஆ
இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்குது.
சரி சரிண்ணா. மாட்டு பேருண்ணா?
பகவான்.
பகவான். எருதாட்டத்தில் பார்க்கலாம்.
ஆமாம் பார்க்கலாம்.
சரி, எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா எடுத்து? எத்தனை வருஷம் ஆகும்?
ஆயிடுச்சுண்ணா, ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ ஆறு மாதம் ஆயிருக்கு எடுத்து.
ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் யாருமே போய் கிட்ட போய் பிடிக்கிறதில்ல.
இன்னுமே பிடிச்சது இல்லை.
இல்லை, யாரும் பிடிக்கிறதில்ல.
இப்போ மறந்துக்கிட்டே தான் இருக்காண்ணா வாகனத்துல இருந்து.
ஆமாம், அப்படியே இங்கே தான் ஒரே இடம் தான், யாரும் சேர்க்கறதில்ல.
ஆஹா, யாருமே சேர்த்தாத. சரி சரிங்கண்ணா. நான் இந்த எருது எங்கண்ணா எடுத்தீங்க?
நான் கிருஷ்ணகிரி அது அவதானப்பட்டி பார்க்கு பின்னாடிண்ணா.
ஆஹா, எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா எடுத்தது?
நான் இதை எடுத்து ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ஆறு மாதம். இது என்ன ரன்னிங் கேல எருதாட்டத்துக்காக ஏன் போ ஏன் விட்டுருக்கீங்களாண்ணா?
இல்லைண்ணா, எருதாட்டத்துக்கு. ஆ இது நம்ம நம்பிக்கை ஆடி இருக்கு.
நான் விட்டு வந்து பேர்லாம் வாங்கி கொடுத்துருங்க. நான்
நம்பிக்கை ஆடி இருக்கு,
பேர் எருதாட்டத்தில் பேர் இது ரெண்டு தாண்ணா.
பேர்
நல்லா பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
இதுதான் எருதாட்டம் பேர் இதுதான்.
ஆ பேருண்ணா இதுக்கு?
இதுதான்.
இது பேர் கருப்புன்னு வச்சுருக்கோங்க.
கருப்பன்.
ஆமாம், கருப்பன்.
சரி சரிண்ணா. இப்போ இந்த வருஷம் எங்கேயாச்சும் ஆடி இருக்காண்ணா?
ஆ இந்த வருஷம் நம்பிக்கை ஆடி இருக்குண்ணா. மொத்தம் நம்ம ரெண்டு எடுத்து காட்டணும்.
ஆ
அது ஒன்று இது ஒன்று, ரெண்டுமே நல்ல பேர், நல்ல ஆட்டம்.
ரெண்டுமே அருமை ஆடி இருக்கு. ஆஹா சரி சரி. நீ இதெல்லாம் எவ்வளோக்குண்ணா எடுத்தீங்க?
ஆனால் இது எடுத்தது வந்து எழுபத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சுண்ணா அப்போவே.
எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு.
ம்
இப்போ நீங்கள் ஏதாவது சேல்ஸ் பண்ணுற ஐடியா இருக்கா?
சேல்ஸ் எல்லாம் என்ன கிடையாது,
சேல்ஸே கிடையாது, பேருக்காக விடுறீங்க, பேருக்காக வளர்ப்பீங்க கடைசி வரைக்கும்,
பேருக்காக இருக்குது.
ஆ அந்த மாடெல்லாம் வந்து ரெண்டு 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 லட்சம் வரைக்கும் கேட்டாங்க அந்த மாடு.
அதுக்காக தான். ரெண்டு லட்சம் கேட்டு
அது கேட்டு நாங்கள் கொடுக்காத அப்படியே வந்து ஏற்கனவே அங்கேயே.
ஆ பேருக்காக இப்போ நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க.
நான் பேர் காசு நம்ம வளர்த்துருங்க. நாங்கள் வந்து மண்டியில் போட்டு அப்போ வந்து அமௌண்ட் கேட்டாங்க ரெண்டு லட்ச ரூபா எட்டுன்னு வந்து நாங்கள் கொடுக்காத வந்து பேர் காசு வச்சுருங்கிறோம் நாங்கள்.
ஆ சரி சரி, நான் பேர் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா நல்லா.
ஆமாம் ஆமாம். ரெண்டுமே வந்து பேர் எட்டு வருஷம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்மக்கிட்டே இருந்தாலே இங்கேயே சதாலும் சரி இங்கேயே கிட்டோன்னு ரெண்டுமே வச்சுருக்குது.
ஆ
நான்
சரி சரி, சூப்பர்ண்ணா, நல்லா அருமையாக இருக்கு எருது. எல்லாம் பல்லனா கடை சேர்ந்துடுச்சா?
இல்லைண்ணா ஆறு பல்லு
ஆறு
ஆறு பல் இப்போதானா? சரி சரிண்ணா.
ரெண்டே பேர் தான் இது பிடிக்குங்க. வேறெல்லாம் யாரும் வந்து பிடிக்க முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. இது யாரும் சேர்த்தாது.
யாரும் சேர்த்துறதில்ல. ஆ
குதிரையெல்லாம் வடகூர் போட்டால் முடிஞ்சுண்ணா.
வடகயிறு போட்டால் அவ்வளோதான்.
இங்கேயே சேர்த்துறது பக்கம்.
ஆ இதுக்கெல்லாம் எப்படின்னா தீவன செலவெல்லாம் எப்படிண்ணா கட்டுப்படி ஆகுது?
எல்லாம் கொஞ்சம் அண்ணன் இருக்காங்க ரெண்டு பேர், அவங்க நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ சப்போர்ட் பண்ணாங்க, நீங்கள் வச்சுட்டீங்க இப்போ.
வச்சாச்சு.
சரி சரி. இப்போ ஒரு நாளைக்கு தீவன செலவுனா இதுக்கு எவ்வளோ ஆகும்?
அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ பதினாலு வச்சுட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு தீவன செலவே இருக்குது.
ஆமாம்,
இப்போ எதுவுமே சேல்ஸ் பண்ண கிடையாது, நீங்கள் ஆசைக்கு வச்சு வளர்க்குறீங்க.
சேல்ஸ் எதுவுமே கிடையாது. ஆசைக்கு வச்சு வச்சு வளர்க்குற எல்லாமே.
சரி சரி சரிண்ணா.